அனைவருக்கும் வணக்கம். கும்பராசனையர்களுக்கு கர்மா உங்களுக்கு கருணை காட்டும் நேரம். 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்க்கை துணையால் கிடைக்க போகும் பெரும் அதிர்ஷ்டம் என்ன? இது காலபுருஷ ரகசியம், எழுதி வச்சுக்கோங்க. கும்பராசனையர்களான உங்களுக்கு 200% கிடைக்க போகும் விபரீத ராஜயோக பலன்கள் என்ன? குறிப்பா இத்தருணங்கள் கும்பராசனையர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு? குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், சிம்மத்தில் சுக்கிரனும் கேதுவும், கன்னிராசியில் சூரியனும் புதனும், துலாம் ராசியில் செவ்வாயும், அதே போல கும்பத்தில் சனி வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசனையர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்து அவிட்டம் 3ஆம் பாதம் முதல் சதயம் பூரட்டாதி 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசனையர்களுக்கு 2 சுப கிரகங்களில் குரு சுக்கிரன் பார்வை ராசியில் விழுவதால் ராசியில் தோஷம் குறைகிறது, தொழிலில் லாபம் அதிகரிக்குங்க. இவ்வளவு நாட்களாக தொழில் மற்றும் வியாபாரத்தில் பல இடர்பாடுகளை சந்தித்து வந்த கும்பராசனையர்களான உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. 9இல் அமர்ந்த செவ்வாய் தைரியஸ்தானத்தை பார்வையிடுகிறார். இதனால் துணிச்சலோடு காரியங்களை செய்து முடித்து வெற்றி காணக்கூடிய ஒரு தருணமாக இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. புனித யாத்திரை மேற்கொள்வதோடு கணவன் மனைவி உறவுகள்ல சிக்கல்கள் குறையுங்க. தொழில் விஸ்தரிப்புக்காக கடன் பெறும் வாய்ப்பு உண்டு. நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதே போல மாணவர்கள் நன்கு படித்து மதிப்பெண்கள் பெறுவார்கள். குழந்தைகள் சந்தோஷம் உண்டுங்க. சிலருக்கு கூடுதல் வருமானத்திற்காக வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இவ்வளவு நாட்களாக என்ன செய்வது ஏது செய்வது என தெரியாம பல குழப்பங்கள்ல இருந்து வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. எந்த ஒரு முயற்சியை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசனையர்களான உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என பல முன்னேற்றங்கள் உங்களுக்காக காத்திருக்குதுங்க. திருமண முயற்சிக்காக முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசனையர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லதுங்க. இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிரயாணங்கள்ல எச்சரிக்கை தேவை. வாகனங்கள் பழுது பட்டு செலவு வைக்குங்க. புதன் 8இல் பலம் பெற்றதால் காரியங்கள் தடைபடுங்க. திட்டமிட்டபடி முடிக்க முடியாமல் திணறுவீங்க. யோசித்து செயல்படுவது நல்லது. கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதால் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்பதை அரசாங்க விரோதம் வேண்டாங்க. சூரியன் இருப்பதால் கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும். அரசாங்க ரீதியான எந்த ஒரு விரோதமும் வேண்டாங்க. மனக்குழப்பத்திற்கு இடம் தர வேண்டாம். எதுவாக இருந்தாலும் சற்று பொறுமையாக நிதானமாக பேசுவது நல்லது. வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். இல்லை என்றால் உங்களுடைய பெயருக்கு அவ பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசனையர்களை பொறுத்தவரை இந்த அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இக்காலகட்டத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். அவரோடு ராகுவும் சேர்ந்திருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. எனவே சர்ப்ப கிரகங்களின் ஆதிக்கம் மேலோங்கி இருக்குங்க. துணிச்சு அதே போல சனியும் ஜென்ம சனியாக இருப்பதால மனக்குழப்பம் அதிகரிக்குங்க. எதையும் திட்டமிட்டு உங்களால் செய்ய இயலாது. அப்படியே திட்டமிட்டு செய்தாலும் கூட ஏதாவது ஒரு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் மாற்று யோசனை வைத்துக் கொள்வது அவசியம் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. மனக்குழப்பம் அதிகரிக்குங்க. கடன் சுமை கூடிக்கொண்டே செல்லும். அதனால் கூடுமான வரைக்கும் அனாவசிய செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. தொழிலில் வாடிக்கையாளர்களை திருப்திப்படுத்த இயலாதுங்க. மன வருத்தம் அதிகரிக்கும். வருமான பற்றாக்குறையின் காரணமாக இனம் புரியாத ஒரு கவலை மேலோங்குங்க. ஆனால் அதற்கெல்லாம் ஒரே தீர்வு நல்ல ஒரு வேலைக்கு செல்வது என்பதுதாங்க. அது மட்டும் இல்லாம கும்பராசிக்காரர்களுக்கு சிம்மத்தில் கன்னிராசியில் சஞ்சரித்து வந்த புதன் தற்போது துலாம் ராசிக்கு பயிற்சியாகிறாருங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 5, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் பாக்கியஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இதன் காரணமாக வருமானம் திருப்திகரமாக இருக்குங்க. வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். பிள்ளைகளுடைய வழியில் பெருமை சேரக்கூடிய தகவல்கள் வரக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. அவர்களுடைய எதிர்கால கனவுகளை நினைவாக்க எடுத்த முயற்சி வெற்றி உண்டுங்க. பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மேலோங்குங்க. மனதிற்கினிய பதவிகள் கிடைக்க இருக்கு. புதிய தொழில் தொடங்கும் திட்டங்களை நிறைவேற்றுவதில் புனித பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம கும்பராசனையர்களை பொறுத்தவரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சரித்து வந்த குரு பகவான் தற்போது அதிசாரமாக குரு கடக ராசிக்கு பயிற்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 11 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். அவர் 6ஆம் இடத்திற்கு வரும்போது எதிரிகளுடைய பலம் மேலோங்குங்க. எதிலும் முழுமையாக கவனம் செலுத்த இயலாது. வீண் விரயங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல வீடு தேடி வம்பு வழக்குகள் வரலாங்க. உத்தியோகத்தில் திடீரென மாற்றங்கள் ஏற்பட்டு உள்ளதை வாட வைக்கும். வியாபார போட்டிகள் இருக்குங்க. அதே போல் குருவினுடைய பார்வை பலத்தால் ஓரளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல அதிக கவனம் செலுத்துங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற உங்களுடைய நீண்ட நாள் எண்ணம் நிறைவேற இருக்கு. பொதுவாக ஒரு வழிபாடு இக்காலத்தில் தான் அமைய வேண்டும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குதுங்க. அந்த வகையில இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் துலாம் ராசிக்கு பயிற்சியாகி கன்னிராசிக்கு பயிற்சியாகி அங்கு நீச்சம் பெறுகிறார். அதாவது உங்களுடைய ராசிக்கு 4, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் நீச்சம் பெறுவது என்பது அவ்வளவு நல்லதல்லங்க. ஆரோக்கிய தொல்லைகளும் ஆதாய குறைவும் ஏற்படுங்க. பெற்றோர் வழியில் ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் உருவாகும். வாங்கிய இடத்தில் வீடு கட்ட முடியவில்லையே என்ற எண்ணம் கவலையும் ஒரு சிலருக்கு பத்திரப்பதிவில் நடைபெறப்பட தடங்களும் ஏற்பட இருக்குதுங்க. பயணங்களால் வீண் விளைச்சல் மட்டுமே மிஞ்சுங்க. உடன்பிறப்புகளுக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மனம் மகிழ்ச்சியில் ஆளக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் யோசித்து செய்வது மட்டுமல்லாமல் அனுபவஸ்தர்களின் ஆலோசனைகளையும் கேட்டு சிறப்பாக செய்வது நல்லதுங்க. கும்பராசனையர்களுக்கு தற்போது சனி பகவான் வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதாவது உங்களுடைய ராசிநாதன் சனி வக்ரம் பெறுவது அவ்வளவு நல்லதல்லங்க. இருந்தாலும் தொடக்க குரு பார்வை இருப்பதால் இத்தருணங்கள்ல மூன்றாம் வாரத்தில் நல்ல சம்பவங்கள் நடைபெற இருக்குதுங்க. வாகனம் திருப்திகரமாக இருக்குங்க. வியாபாரம் மற்றும் தொழில் சூடு பிடிக்கும். ஆனால் புரட்டாசி தருணங்கள்ல குரு அதிசாரமாக செயல் பயிற்சியாவதால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் மற்றும் தொழில் சூடுபிடிக்க இருக்கு. இத்தருணங்களை மன நிம்மதி குறையுங்க. சனி வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் முன்னேற்றம் உண்டு என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் கும்பராசினியர்கள் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் உங்களுக்கு சொல்லிபவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டுங்க. கும்பராசனையர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல சிம்ம வாகினி வழிபாடு செல்வ நிலையை உயர்த்தும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது.